இனிமே நான் சொல்றத செய்யல.
யாரா நீ?
யாரா நீ?
வில்லன்டா.
இந்த மாதிரி நேரத்தில் தான் தைரியமா இருக்கணும். எதுக்காக அழணும்? நாம அழுது அதனால கீழே விழுற ஒவ்வொரு துளி கண்ணீருக்கும் ஒரு வேல்யூ இருக்குன்னு தெரியுமா தெரியாதா? ஆமா ஐசோ, அதுக்கெல்லாம் ஒரு வேல்யூ இருக்கு. அதனால நாம அழும்போது எதுக்காக அழறோம், ஏன் அழறோம், யாருக்காக அழறோம்னு நல்லபடியா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு அதுக்கப்புறம் தான் அழணும். ஏமா, நான் சொல்றதெல்லாம் உனக்கு புரியுதுல்ல? எப்படி புரியாம இருக்கும்? படிச்ச புள்ள பளிச்சுன்னு புரிஞ்சிருக்கும். எப்படி எல்லா கண்ணீருக்கும் ஒரு வேல்யூ இருக்குன்னு சொன்னனோ அதே மாதிரி இந்த தண்ட கர்மாந்தரத்துக்கு அழுவுறதெல்லாம் வேஸ்ட்டுன்னு உனக்கு புரிஞ்சிருக்கணும். ஆமாம்மா, அப்பான்றதுனால தான் அலசி ஆராய்ஞ்சி ஐயோக்கேன்றதை கண்டுபிடிச்சிருக்கேன்.
வேண்டாம்ப்பா.
என்னம்மா வேணாம்? வீட்டுல பெரியவங்க எதுக்கு இருக்காங்க? பெத்த பிள்ளைங்களுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு கண்டுபிடிச்சு சொல்றதுக்கு தானே. அத காதுல கேட்டு மனசுல வாங்கி அதுக்கு தகுந்த மாதிரி நடந்திருந்தா இப்படி உக்காந்து நாள் பூரா அழுகுற மாதிரி ஒரு கேவலமான நிலைமை வந்திருக்குமா? என்னடா காளி, ஒரிஜினல் நப்ப மாதிரி ஓவர் சென்டிமெண்டா பேச ஆரம்பிச்சுட்ட. வேணா, ரூட்டை மாத்து. இந்தியா மேப்லயே இல்லாத ஒரு கிராமத்துல இருந்து வந்த பையன் சிட்டியில் இருக்கிற பொண்ணை, அதுவும் படிச்ச பொண்ணை பிளான் பண்ணி ஏமாத்திருக்கான். அப்ப அவன் எவ்வளவு பெரிய அயோக்கியனா இருப்பான், எவ்வளவு பெரிய ஃப்ராடா இருப்பான். இந்த ஃப்ளோ ஓகே, இப்படியே கண்டினியூ பண்ண. சொகத்துக்கு அவ அந்த மலநாட்டுக்காரி, சொகுசுக்கும் சொத்துக்கும் நீ. நான் மட்டும் முழிச்சுக்கலனா கொஞ்சம் கொஞ்சமா சொத்தை ஆட்டைய போட்டு ஓடி போயிருப்பான். இந்த ராஜாராம்கிட்ட அதெல்லாம் நடக்குமா? அதான் மகளோட புருஷன் கூட பார்க்காம மனசாட்சியை தூக்கி வீசிட்டு வாயில வந்ததெல்லாம் கேட்டு விட்டேன். உடனே அதுக்கு எஃபெக்ட், சாரி, ரிசல்ட் வந்ததுல்ல. இது எல்லாமே செட்டப்பு. அந்த நாயே அவ்வளோ யோசிக்குதுன்னா உன் அப்பனா எவ்வளோ யோசிக்கணும்.
ஐயோ இல்ல இல்ல இல்ல, என் சின்ன தம்பி அப்படிப்பட்டவன் கிடையாது. சும்மா பொய் பொய்யா பேசாதீங்கப்பா.
பொய்யா?